Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 234 தொகுதியிலையும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இன்னும் பொது தேர்தலுக்கு 14 மாதங்கள் இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த சுற்றுப்பயணம் மிக முக்கியமான ஒரு சுற்றுப்பயணமாக பார்க்கப்படுகிறது. ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு நடந்த தேர்தலில் குறிப்பா 2011ல இருந்து 2021 வரைக்கும் தொடர்ந்து அதிமுக ஆட்சியில் இருந்தாங்க. 10 ஆண்டுகளுக்கு பிறகு 2021ஆம் ஆண்டு நடந்த பொது தேர்தலில் 64 தொகுதியில வின் பண்ணி வலுவான எதிர்க்கட்சியாக உருவெடுத்தது அதிமுக. ஆனா அதற்கு பிறகு 2024ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் குறிப்பாக படுதோல்வி அடைஞ்ச அதிமுக 7 தொகுதியில டெபாசிட் இழந்தது. அதிமுகவுடைய வரலாற்றிலேயே சதவிகிதத்தில் மிகவும் குறைந்த ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் பார்க்கப்பட்டுச்சு. பெரும் நெருக்கடி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடிக்கு இதன் மூலமாக அமைஞ்சது. வரக்கூடிய 2026ஆம் ஆண்டுக்கான அந்த பொது தேர்தலில் அதிமுக கூட்டணி வலுவாக இல்லை. அப்ப இந்த நேரத்தில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 234 தொகுதிகளை சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறாரு. குறிப்பா வரக்கூடிய பிப்ரவரி மாதம் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாள் அன்று இந்த சுற்றுப்பயணத்தை அவர் துவங்க இருப்பதாகவும் செய்திகள் கிடைத்திருக்கிறது.